தமிழ்மகன் ப. இளங்கோ, செயலர், தருமபுரி மாவட்ட தமிழ் கவிஞர் மன்றம், சிறப்பு தலைவர், உலக தமிழ் பண்பாட்டுச் சங்கம், தகடூரான் தமிழ் அறக்கட்டளை பொறுப்பாளர் என்ற முறையிலே பேசுகிறேன். மிக சிறப்பானதொரு நிகழ்வு. கவித்தேடல் பதிப்பகத்தினுடைய நூல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. 15 நூல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. மிகச்சிறந்த படைப்புகளாக புதியவர்களும் பழையவர்களுமாக பல நூல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். புத்தக திருவிழாவிலே 60 அரங்குகளும் பல தலைப்புகளிலே நூல்களும் இருந்தாலும் கூட தருமபுரி மாவட்ட படைப்பாளர்களை அடையாளம் காணுகின்ற பணியாக இன்றைய வெளியீடு அமைந்திருக்கிறது. இது மூன்றாவது வெளியீடு நிகழ்வாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதிலே கவித்தேடல் பதிப்பகம் பல நூறு நூல்களை படைத்து கோகுல் காளியப்பன் அவர்கள் பதிப்புத்துறையிலே சாதனை படைத்து இளம் பதிப்புச் செம்மலாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். நூல்களை பதிப்பிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அவரிடம் தொடர்பு கொண்டால் உடனடியாக அத்தனை உதவிகளையும் செய்து நூல்கள் வெளிவர காரணமாக அவர் இருக்கின்றார். அவருடைய நூலாக்க பணிகளிலே தகடூரான் தமிழ் அறக்கட்டளை சார்பாக பல நூல்கள் வெளிவந்திருக்கிறது. ஏறத்தாழ 50 நூல்கள் வெளிவந்திருக்கிறது. அதிலே நான் படைத்த நூல்களாக விவேக சிந்தாமணி, காலார நடக்கையிலே, முகவரி மறந்த முகிலினங்கள், ஆசைக்கு வெட்கமில்லை, கடைசி பெஞ்ச், தமிழ் மகனின் நூலுரைகள் பாகம் 1 பாகம் 2 என்ற நூல்களும் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே போல தகடூரான் அவருடைய நூல்களில் ஏறத்தாழ 25 நூல்களை இந்த கவித்தேடல் பதிப்பகம் மூலமாக நூலாக்கம் செய்திருக்கின்றோம். அவருடைய 100 நூல்களை தொடர்ந்து இந்த கவித்தேடல் பதிப்பகம் நூலாக்கம் செய்து தகடூரான் தமிழ் அறக்கட்டளை மூலமாக வெளியிட இருக்கிறார்கள் என்பதை நான் மகிழ்வோடு இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக கவித்தேடல் பதிப்பகம் நாளும் நாளும் வளர்ந்து வரக்கூடிய அமைப்பாக சீரோடும் சிறப்போடும் வளர்ந்து வருகிறது. அவருடைய வெளியீடுகளை தமிழ் கூறும் நல்லுலகம் வாங்கி படித்து பயனுற வேண்டும். நூலாக்க ஆசைப்படுபவர்களெல்லாம் கவித்தேடல் கோகுல் காளியப்பனை அணுகுங்கள். நல்ல நூல்களை படையுங்கள். தருமபுரி மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று சொல்லி தகடூரான் நூல்களையும் தமிழ்மகனின் நூல்களையும் முதற்சித்தர் கூத்தரசன் அவருடைய நூல்களையும் கவித்தேடல் பதிப்பகத்தின் நூலாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. வாங்கி படித்து பயனுறுங்கள் என்று சொல்லி எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு எனச் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.